பாடசாலை மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கும் சிறந்த பொழுதுபோக்குடன் கூடிய உணவகம் ஒன்று. அதாவது பாடசாலை மாணவர்கள் மிகவும் இருந்து அமைதியாகவும் அவர்களுடைய கற்றல் சூழ்நிலைக்கேற்ற வகையிலும் பாடசாலை மாணவர்களுக்கேற்ற வகையிலும் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கும் இந்த உணவகம் மிக விரைவில், அதாவது இம்மாதம் இறுதியில் இந்த உணவகம் திறக்கப்பட உள்ளது. எனது மற்றுமொரு முயற்சியாக இது அமைந்துள்ளது. பாடசாலை மாணவர்கள் தற்போது பலதரப்பட்ட சிக்கல்களையும் பலதரப்பட்ட பிரச்சனைகளையும் எதிர்நோக்கியுள்ள நேரத்தில் அவர்களுக்கு ஒரு சிறந்த பொழுதுபோக்கினையும் சிறந்த ஆரோக்கியமான சிறந்த சத்துள்ள உணவுகளையும் வழங்கும் ஒரே நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கும் எனது இந்த உணவகத்தில் பொழுதுபோக்குடன் கூடிய ஒரு ஆரோக்கியமான உணவுகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த உணவு அமைந்துள்ளது. அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் விரைவில் இந்த தகவல் வந்தடையும். தற்போது ஆரம்ப கட்ட வேலைகள் ஆரம்பித்துள்ளேன். உங்கள் ஆதரவுடன் நன்றி, வணக்கம்.
வரையே ஆ? ஏன் போடல? கண்ணாடி பண்ணிட்டியா? ஏன்? ஆ? நீ நீ அப்ப நான் கேட்கல. அப்ப இன்னொரு வீட்டுல நீ சாப்பிட.